நிகழ்ச்சி தொடங்குது.
தொடங்கலாமா?
ஒரே ஒரு நிமிடம். தொடங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். இளம் தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி நாகர்கோவில் இணைந்து நடத்தும் இணையவழி நூல் மதிப்புரையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். முதல் அமர்வாக பேச்சாளர் கவிஞர் மகாலட்சுமி அவர்கள் எழுத்தாளர் இளைய பாரதியின் அரங்க மின்னல்கள் என்ற நூல் குறித்து மதிப்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அவைக்கு வணக்கம். முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பண்பு தொட்டு இளந்தமிழர் இளந்தமிழர் பேரவை மற்றும் நாகர்கோவில் தேத்தி இந்து கல்லூரி ஆகிய இரு அமைப்புகளுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக பெருமுயற்சி எடுத்து இந்நிகழ்வை ஏற்பாடு செய்தமைக்கு மிக்க நன்றி. தமிழ் மீது நான் கொண்ட நேசத்தை நாடறிய செய்ய நீங்கள் ஏற்பாடு செய்துள்ள புத்தக மதிப்புரை எனும் நிகழ்வு மிகவும் அருமை. நாவல்களும் கதைகளும் கட்டுரைகளும் வலம் வந்த இளந்தமிழர் பேரவையின் இந்நிகழ்வில் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஒரு கவிதை நூலின் அரங்கேற்றம் இப்போது என்ன காரணமாக இருக்கும் என உங்களுக்கு கேள்விகள் அசை போடலாம். அதற்காக அதற்கான பதில் உங்களிடம் இப்பொழுது. ஒவ்வொரு எழுத்தாளனும் தன் எழுத்துக்களை உலகம் அறியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் தமிழ் மொழியின் மீ தமிழ் மொழிக்கு சேவையாற்ற வேண்டும் என்று தனது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்ப அர்ப்பணிப்பு செய்த தமிழ் நேசன் கவிஞர் மயிலாடுதுறை இளையபாரதி. சென்னைக்கு யாரின் அறிமுகமும் இன்றி மயிலாடுதுறையிலிருந்து வந்து பல சிரமங்களுக்கு இடையில் பலரிடம் பலரிடம் தம் எழுதிய நூலை பதிப்பிக்க கொடுக்கிறார். அப்ப பதிப்பிக்க கொடுக்கும் போது அவருக்கு வந்து அவரோட புத்தகங்கள் சரியா பதிப்பிச்சு முறையான ரேட்ல வந்து அவருக்கு வந்து அவர் கைக்கு வந்து சேரல. அப்ப அவர் வந்து என்ன முடிவெடுக்கிறாரு, யாரோ ஒருத்தர்ட்ட நம்ம கொண்டு நம்ம புத்தகத்தை கொடுக்கறதுனால அவங்க நம்ம வந்து புத்தகத்தை வாங்கிட்டு நமக்கு அதிகமான விலை சொல்லி ஏமாத்துறாங்க. அப்ப நம்ம ஏன் ஒரு முயற்சி எடுக்க கூடாது? எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் பசி பட்டினிகள் இருந்தாலும் நம்ம ஏன் ஒரு பதிப்பகத்தை உருவாக்கி அஹ் நம்மை போன்ற எழுத்தாளர்கள் எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் ஒரு புது புத்தகத்தை உருவாக்குறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உதவிக்கரம் நீட்டுவதற்காக நம்மொழி பதிப்பகம் எனும் ஒரு நூலை பதிப்பகத்தை வந்து உருவாக்குறாரு. அதோட மட்டும் இல்லாம கவி ஓவியா அப்படின்ற மாத இதழ், அதாவது தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி நாடு அவருக்கு தெரிஞ்ச திசையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தன்னோட புத்தகத்தை வந்து கொண்டு சேர்த்திருக்காரு. அந்த புத்தகம் வந்து இதுதான் கவி ஓவியா மாத இதழ் வந்து இந்த புத்தகத்தை வந்து நாடு முழுக்க தன்னால முடிஞ்ச வரைக்கும் கொண்டு சேர்த்திருக்காரு. அது ஒரு பெரிய முயற்சி. ரெண்டாவது, இளைஞர்களுக்கு வந்து தன்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மியான காஸ்ட்ல மிக குறைந்த தொகையில வந்து தன்னோட புத்தகத்தை ஆஹ் கொடுக்க முடியுமோ கொடுத்திருக்காரு. அதே மாதிரி புத்தகங்கள் கேட்டவங்களுக்கு எல்லாமே அதிக லாப நோக்கம் இல்லாம தன்னோட முயற்சியால தானே வந்து ஒரு புக்கை வடிவமைச்சு அதை சீர் செஞ்சு வரிகள் திருத்தம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. அதனால வந்து அஹ் தமிழுக்கு இவ்வளவு ஒரு தொண்டு செய்த ஒரு கவிஞரை பத்தி ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள வந்துச்சு. எத்தனையோ நாவல்கள் பத்தியும் பெரிய பெரிய ஆளுங்களை பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இப்பயுமே பசி பட்டினியில வாடி தமிழுக்கு சொன் தொண்டு செய்யும் கவிஞர்களும் எழுத்தாளர்களும் இதழாளர்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் இவரு. அதனாலதான் நான் இவர் எழுதின புத்தகத்தை பத்தி ஃபர்ஸ்ட் பேச வந்தேன். அரங்க மின்னல்கள் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை தான் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு. என்ன காரணம் அப்படின்னா, கவிஞர் வந்து எந்தெந்த அரங்கத்துல எல்லாம் கவி பாடியிருக்காரோ அத்தனை கவிதைகளையுமே இந்த ஒரு புத்தகத்துல வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆஹ் இத முன்னாடி பாக்குறதுக்கே வந்து அட்டைப்படம் மிகவும் மிகவும் அழகாகவும் மிக தன்னோட மகளை வந்து தேசிய கொடி வந்து அந்த சின்னத்தோட இதை வந்து தழையில சுமந்தபடியும் இந்த புகைப்படம் வந்து இருக்கு. பின்பக்கம் வந்து வந்து அதுவும் அட்டைப்படம் தான். தன்னோட அரங்கத்துல தான் பாடின கவியை தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனோட புகைப்படம் தான். இவருதான் அந்த கவிஞர் மயிலாடுதுறை இளையபாரதி. பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை கொடுப்போம். அந்த பின்னாடி பக்கத்துல என்ன இருக்குன்னா, நம்பிக்கை கொடுப்போம், வருங்கால தூண்களின் சிந்தனை வலுப்பெறட்டும், எதையும் சார்ந்திருப்பதையும் எப்போதும் தேர்ந்தெடுப்பதையும் தவிர்ப்போம், நம்பிக்கை கொடுப்போம், நாளைய உலகை நம் தோள்களில் சுமப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் புத்தக பின்பக்கத்துல வந்து இந்த நம்பிக்கையான வரிகளை வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த புத்தகம் வந்து புத்தகம் வந்து மொத்தம் வந்து நாற்பத்தி மூணு கவிதைகளை வந்து உள்ளடக்கியது. இந்த புத்தகம் வந்து ஒவ்வொரு கவிதையுமே வந்து பெரும் சிறப்புக்குரியது. கவிஞர் எங்கெங்கெல்லாம் பயணிச்சாரு, பயணிச்சப்ப என்னென்ன அவரால் என்ன பண்ண முடியுமோ, என்னென்ன கவியரங்கத்துக்கு சிரமப்பட்டு பயணிச்சு இளைஞர்களுக்கு, பெரும்பாலும் இளைஞர்களுக்கு தன்னோட நம்பிக்கை விதையை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அதுல வந்து என்னன்னா, தன்னோட புக்கை பத்தி கவிஞரே வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, உங்களிடம் நான் வாசிக்க தந்திருப்பது எனது வாசம் பூக்கும் எழுத்துக்களை மட்டுமல்ல, உங்களிடம் நான் வாசிக்க தந்திருப்பது வாசம் பூக்கும் எழுத்துக்களை மட்டுமல்ல, நேசம் பொங்கும் நெஞ்சத்தின் வேஷமில்லா கருத்துக்களையும். வெள்ளத்த வெள்ளைத்தாளில் பதிக்கப்பட்ட வார்த்தைகள் விரும்பிய வேடம் பூண்டு செல்லும் எத்திசையும் அவ்வகையில் கொள்ளை போகா வண்ணம் கொள்ளை போகா வண்ணம் அவற்றை நான் கொண்டு சேர்த்த இடங்களுக்கு ஒன்றுதான் கவியரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை நான் ஒவ்வொரு கவிதையா வாசிச்சு போகும்போது எனக்குள்ள என்ன தோணுச்சுன்னா, இவ்வளவு நம்பிக்கை வரிகளை கூட ஒரு, அதாவது பக்கம் பக்கமா ஒரு கட்டுரையில சொல்ற ஒரு செய்திய இவ்வளவு ஒரு நம்பிக்கை வரிகளை கொண்டு கவிதையில நம்மளாலையும் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை எனக்குள்ளேயும் வந்துச்சு. இங்கிருந்தே தொடங்கலாம்ல இருந்து ஆரம்பிச்சு ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு முப்பத்தி நாலு கவிதைகளை வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுல வந்து எனக்கு பிடிச்ச சில வரிகள் என்ன தெரியும், நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். விரல்கள் விரல்களை உளிகளாக்கு, நீ ஒரு வகை சிற்பங்கள் சிற்பங்களை உருவாக்கு, கூர்ந்திட்டு உன் திறமைகளை புகழ் பரவும் திக்கட்டும். கிடைக்காத விடுதலை கிடைக்காத விடுதலை, மனதை தொட்டு கூறுங்கள், மண் குடிலாயினும் மாளிகையாயினும் பெண் விடுதலை விடுதலை அடைந்தாரா. நம்ம எவ்வளவுதான் பெண் விடுதலையை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம், ஆனா வந்து எத்தனை பேருக்கு வந்து இன்னுமே வந்து பெண் விடுதலை கிடைச்சிருக்கா அப்படின்னு இல்ல. மண் குடிலாயினும் மாளிகையாயினும் எவ்வளவு எருமை எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கான வரிகள் வந்து ஆஹ் ஐயா வந்து கொடுத்திருக்காரு. மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னும் சில கவிதைகள் இருக்கு, நான் வாசி ஆஹ் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். பாரதி எனும் புரட்சி, மயிலாடுதுறை இளைய பாரதியின் பேர் வச்சுட்டு பாரதியை பத்தி கவி பாடாம இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, பெண்ணடிமை விலங்கொடிக்க பெருங்கவித்தி வளர்த்தவன் பாரதி, பெண்ணொடிமை விலங்கொடிக்க பெருங்கவித்தி வளர்த்தவன் பாரதி, மண் விடுதலை பெரு போரினில் எதிரிகளை பண்பாடியே தகர்த்தவன் நீ, மண் விடுதலை போரினில் பண்பாடியே தகர்த்தவன் நீ, கவி எங்கும் அம் கவி பொங்கும் அமுத நெஞ்சில் புவி வெல்ல துடித்தவன் பாரதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
முயன்றால் முடியுமா அப்படின்னு சொல்லி இன்னொரு தலைப்புல, அறிவுரை கூறுவோர் இங்கு ஆயிரம் பேர், நம்பிக்கை தருவோருக்கு இங்கு யார் உளர். அதாவது எத்தனை பேர் வேணாலும் நமக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே போகலாம், ஆனா வந்து நமக்கு நம்பிக்கை சொல்லி யார் தராங்க? முயன்றால் நிச்சயம் முடியுமே. சும்மா இருப்பது சோம்பலை வளர்க்கும், சோம்பல் மனிதம் திடத்தை கெடுக்கும். சும்மா இருப்பது சோம்பலை வளர்க்கும், சோம்பல் மனிதன் திடத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அத அது மட்டும் இல்லாம அவர் பாடாத பொருள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அன்னை தெரசா, கருணையின் வடிவமான அன்னை தெரசாவை பத்தியும் அவர் வந்து போன கவியரங்குக்கு கவியரங்குல வந்து பாடியிருக்காரு. மழை தரும் வானம் மகத்துவம் உணர்வோம், மனிதநேயம் நீதான் மாற்றில்லை அறிவே அறிவோம், விழிவழி கருணை சுரக்கும் கடவுள் உருணி, விழிவழி கருணை சுரக்கும் கடவுள் உருணி, விண்வெளி சென்று விட்டாலும் அற்புத திருணி, வாழ்க்கையை நீ படிக்கும் வயதில் வாழ்க்கையை உன்னிடம் பாடம் கற்றுக்கொண்டது, வாழ்க்கையை நீ படிக்கும் வயதில் வாழ்க்கையை உன்னிடம் பாடம் கற்றுக்கொண்டது, வாழ்ந்துதான் பார் என்பார்கள், வாழ்ந்துதான் பார் என்பார்கள், வணங்குவதற்குரிய பண்பால் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் நீ அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அடுத்த ஒரு கவிதை எனக்கு பிடிச்ச கவிதை என்ன அப்படின்னா கனவு. அதாவது நம்ம சமுதாயம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இளைய பாரதிக்கு ஒரு கனவு, இளைய பாரதிக்கு ஒரு கனவு வந்து வருது. அந்த கனவு வந்து எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவித்துவத்தின் மூலியமாவே வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை படிக்கும்போது உண்மையாவே இப்படி ஒரு இந்தியா இருந்தா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எனக்கும் எனக்குள்ளேயும் ஒரு எண்ணம் வந்துச்சு. அந்த கவிதையை தான் இப்ப உங்கள்ட்ட கொடுக்க உங்கள் முன்னாடி மன்னிக்கவும், கனவில் கண்ட காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. கனவில் கண்ட காட்சி, எனக்கு ஒரு கனவு வருது. அந்த காட்சியில வந்து அந்த கனவுல வந்து என்னென்ன காட்சி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கவிஞர் வந்து சொல்லுறாரு. கனவில் கண்ட காட்சி. நாட்டின் நாட்டின் எல்லை எது? நாற்புறமும் வேலி இல்லை, காக்கும் வீரர் இல்லை, கால் பதிக்க எதிரி இல்லை. நாட்டின் எல்லை எது? நாற்புறமும் வேலி இல்லை. நாட்டோட எல்லை, அதோட நாற்புறமும் எந்த வேலியும் இல்லை. பூக்கள் புன்னகைக்கும் புது அழகு எங்கும், பூம்புணல் நீரோடை சதுராட்டம் எழில் பொங்கும். தீவிரவாதம் சென்ற திசை தெரியவில்லை, போர்க்குணம் போக்குகளின் பொய்முகங்கள் காணவில்லை. நேச நேசக்காரர்கள் எங்கும் நெருங்கி வந்து இணைந்திடவே பாச பண்புகளை பாரெங்கும் பரவியதே. மதங்களின் தேரோட்டம் தடம் பதித்த இடங்களில்லை, மனித ஓலங்கள் காற்றில் கரைந்த விதம் புரியவில்லை. ஒற்றுமை நிலை ஒன்றே ஒருமித்த குரலாக, வேற்றுமை அறியாத சமத்துவத்தின் சங்கநாதம். அரசியல் மலர்ச்செடியில் அரசாங்க முட்கள் இல்லை, ஏழை மக்களின் வியர்வை துளிகள் போதை தரும் மதுபானம் இல்லை. திட்டங்கள் யாவுமே சட்டங்களுக்கு உட்பட்டு, பயன்பாடுகள் யாவுமே பரிதவி பரிதவிக்கும் சன சலனங்களாய். வேலை காலி இல்லை அறிவு வேலை காலி இல்லை எனும் அறிவிப்பு பலகை இல்லை, தேவையில்லை. விண்ணப்ப படிவங்கள் எங்குமே விற்கவில்லை. சொந்த தொழில் துவங்க வங்கிகள் ஒத்துழைப்பு. திறமைகள் மட்டுமே அணிவகுத்த நம் தேசத்தில் ஏராள லாப கணக்கு. வரதட்சணை என்ன அது பல தீப்பந்தங்கள் கேள்வி இது. வரதட்சணை என்ன அது பல தீப்பந்தங்களின் கேள்வி அது. வட்டாரங்கள் வதை வாட்டங்கள் வதைபடும் நிலைகள் வனிதையர் வாழ்வு வாழ்விலேது. பெண்மையின் சிறப்புணர்ந்த ஆண்மையின் அடையாளங்கள் பெருமகிழ்வு கண்டதால் தான் அகமும் புறமும் ஆனந்தமாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்ட கனவு குறித்து ஆஹ் பாரதி ஐயா நம்மகிட்ட பகிர்ந்திருக்காரு. ஆஹ் உண்மையாமே வந்து ஒரு இளைய சமுதாயத்தின் மீது பெரிய அக்கறை உள்ள ஒரு கவிஞராலையும் எழுத்தாளராலையும் மட்டும்தான் அதை கொண்டு வர முடியும். ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஐயா வந்து இப்ப இல்ல, சமீபத்துல உடல்நிலை குறைவால உயிர் இழந்துட்டாரு, இயற்கை எழுதி எழுதிட்டாரு. ஆஹ் அதாவது பாரதியோட நினைவு நாள் அன்னைக்கே வந்து மயிலாடுதுறை இளைய பாரதி ஐயாவும் ஒண்ணு மரணத்தை எழுதியிருக்காரு. தமிழுக்கு அவர் செய்த தொண்டுக்கு இதை விட சிறப்பு வேற எதுவும் கிடையாது. அவர் நாம எல்லாரையும் விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு போனாலும் கூட பாரதி நினைவு தினத்தன்றே மயிலாடுதுறை இளைய பாரதி நினைவு நாள். ஆஹ் அது ரொம்ப வருத்தத்துக்குரியதா இருக்குது. எல்லாருமே எல்லாரோட உடல்நிலையுமே ரொம்ப முக்கியம்ன்றது நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். வாய்ப்பு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தமிழுக்காக தொண்டாற்றி கொண்டிருந்த மிக அற்புதமான கவிஞர் இளைய பாரதி அவர்களினுடைய இந்த நூல் இளைஞர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி எதிர்கால சிந்தனையை கனவாக்கும் எண்ண விதையை ஊட்டி வெற்றி பெற வழி செல்லக்கூடிய மிக அற்புதமான நூல். சிறப்பா இருந்ததுமா, நல்லா அழகா சொன்னி சொன்னீங்க.
நன்றி மேம்.
வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள், நன்றி அம்மா.
நன்றி.
அஹ் கவிஞர் மகாலட்சுமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.